வணக்கம் தஞ்சாவூர் மக்களே. டாடா மோட்டார்ஸ் கமர்ஷியல் வெஹிக்கிளோட புதிய டாடா ஏஸ் ப்ரோ நம்ம தஞ்சாவூருக்கு வந்தாச்சுங்க. சோ இதோட ஒரு கிராண்ட் லான்ச் தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய ஸ்ரீ வெற்றி மோட்டார்ஸ். சோ அங்கதான் நம்ம கிராண்ட் லான்ச் பண்ணியிருந்தாங்க.
டாடா மோட்டார்ஸ்ல மினி ட்ரக் மூணு புள்ளி தொண்ணூத்தொன்பது பெர் லேக்ல இருந்து உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இதுல வந்து பெட்ரோல் செக்மெண்ட்ல பாத்தீங்கன்னா வெறும் முப்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டியே நீங்க வந்து இந்த வண்டியை நீங்க வந்து எடுத்துட்டு போகலாம். இதே இவி செக்மெண்ட்ல இருக்கு, பைஃபியூல் செக்மெண்ட்லயும் இருக்கு. பைஃபியூல் செக்மெண்ட்ல பாத்தீங்கன்னா அதுல இருந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் கூட, ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் கட்டியே நீங்க வந்து இந்த வண்டியை வந்து நீங்க எடுத்துட்டு போகலாம். ஈவில பாத்தீங்கன்னா அதோட ஒரு பத்தாயிரம், ஒரு ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் இருந்தாலும் நீங்க வந்து இந்த வண்டியை வந்து நீங்க தாராளமா எடுத்துட்டு போகலாம்.
இந்த வெஹிக்கிள் எடுக்கனால உங்க கிடைக்கக்கூடிய பெனிஃபிட் பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் டைம் கமர்ஷியல் வெஹிக்கிள் செக்மெண்ட்ல ஏஐஎஸ் ஜீரோ நைன் சிக்ஸ் அப்படிங்கிற வரக்கூடிய ஸ்டாண்டர்ட் கோட்ல இருக்கக்கூடிய சேஃப்டி நார்ம்ஸ் வந்து இந்த வெஹிக்கிள் மீட் பண்ணிருக்கு. எழுநூத்தி ஐம்பது கிலோ எடையேற்றும் திறனோட இந்த வெஹிக்கிளை உருவாக்கி இருக்காங்க. லோட் பாடியோட டைமென்ஷன் பொறுத்த வரைக்கும் ஆறு அடி சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் ஃபீட் லென்த்தும் four point seven feet width இருக்க வகையில நமக்கு இந்த தொட்டி கொடுத்துருக்காங்க. கேபினை பொறுத்த வரைக்குமே சின்ன வண்டிங்கவும் ரொம்ப கன்சர்ன்டா இல்லைங்க, நல்லாவே ஸ்பேசியஸா தான் இருக்கு. பவர் ஆப்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் அறுநூத்தி தொண்ணூத்தி நாலு சிசி வருதுங்க. பெட்ரோல்ல நமக்கு முப்பது ஹார்ஸ் பவரும் சிஎன்ஜில இருபத்தி அஞ்சு ஹார்ஸ் பவரும் ப்ரொடியூஸ் பண்ணுது. அண்ட் டார்க்கை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தொரு newton metre of torque produce பண்ற வகையில கொடுத்துருக்காங்க. ஏஸ் ப்ரோட டேக் லைனே பாத்தீங்கன்னா இது என்னுடைய முறை. அதாவது உங்க டார்கெட் பண்றதே த்ரீ வீலர்ஸ் ஆல்ரெடி வச்சிருக்காங்க, ஒரு ஃபோர் வீலரா அப்கிரேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இல்ல முதல் முறை தொழில் பண்ணணும், ஒரு வேலையில இருந்துட்டு இருக்கேன், எனக்கு வந்து ரொம்ப நாளா தொழில் பண்ணணும்னு ஆசை இருக்கு அப்படிங்கிறவங்க, அந்த முதல் முறை தொழில் பண்றவங்களுக்காக லோ பட்ஜெட்ல அறிமுகப்படுத்திருக்கா இந்த டாட்டாவோட ஏஸ் ப்ரோ அப்படிங்கிறது. சோ இன்னும் ஏன் வெயிட் பண்ணுங்க, உடனே இந்த வெஹிக்கிளை டெஸ்ட் டிரைவ் பண்றதுக்கு தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய ஸ்ரீ வெற்றி கமர்ஷியல் ஆட்டோமொபைல் ஷோரூமை கான்டாக்ட் பண்ணுங்க. கான்டாக்ட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன்.